ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இந்து தமிழில் ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஆர்பி சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான தேர்வுகால அட்டவணை வெளியாவது எப்போது, ஆசிரியர் பணிக்காக தயாராகி வருவோர் காத்திருப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னும் ஒரு சில டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வருடாந்திர கால அட்டவணை வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் ஆசிரியர் பணிக்கு தேர்வு தேர்வுக்கு தயாராகி வருவோர் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். அரசு பள்ளி வட்டார கல்வி அலுவலர், அரசு பாலிடெக்னிக் விரிவுரையாளர், அதே போல் பார்த்திங்கன்னா அரசு உதவி பேராசிரியர் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதேபோல் TET தகுதி தேர்வும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படுகிறது. ஓராண்டில் எந்த எந்தெந்த பணிகளுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும், அத்தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் எப்போது வெளியாகும், எழுத்துத் தேர்வு எப்போது நடத்தப்படும் ஆகிய விவரங்கள் அடங்கிய வருடாந்திர தேர்வு அட்டவணையை டிஆர்பி ஆண்டுதோறும் வெளியிடுகிறது. இவ்வாறு கால அட்டவணையை வெளியிடுவது ஆசிரியர் பணியில் சேர விரும்புவோருக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு தயாராக பெரிதும் உதவிகரமாக உள்ளது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறந்து ஜனவரி பதினாறாம் தேதி ஆகியும் இன்னும் இந்த ஆண்டுக்கான அட்டவணையை வெளியிடாமல் மௌனம் காத்து வருகிறது டிஆர்பி. சாரி சரிங்களா, மௌனம் காத்து வருகிறது டிஆர்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தேர்வு அட்டவணையில் இடம்பெற்றிருந்த வட்டார கல்வி அதிகாரி, அதாவது பிஇஓ தேர்வுக்கான அறிவிப்பும் இன்னும் வெளியிடப்படவில்லை. அந்த அட்டவணைப்படி நவம்பர் மாதமே வெளியிடப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பணிகளுக்கான ஊர்களை ஊழியர்களை தேர்வு செய்யும் டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தேர்வு அட்டவணையில் இடம்பெற்ற அனைத்து தேர்வுகளையும் நடத்தி முடித்துவிட்டது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்திற்கா இருபத்தாறுக்கான அட்டவணையை டிசம்பரிலேயே வெளியிட்டது. எனவே விரைவில் தேர்வு அட்டவணையை டிஆர்பி வெளியிட கோரிக்கை எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். டிஆர்பி சம்மந்தமாக எதுலையுமே சொல்ல மாட்டுறாங்க, ஆனுவல் பிளானரும் இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அது வந்து பண்ணாங்கன்னா எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு நியூஸ் பேப்பருமே இல்லாமல் இருக்குது. நம்ம வந்து டிஆர்பிக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சு ஒரு வீடியோவுமே அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிறதுக்கும் அதுதான். ஒரு சில பேர் கமெண்ட்டில் வந்து தவறாகவுமே பண்ணிகிட்ருக்காங்க, நீங்களாம் சும்மா இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அப்டேட் பண்ணியிருந்தோம். இது வந்து நமக்கு நியூஸ் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. பிஓ எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லை, ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடி எக்ஸாம் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே இன்னும் நமக்கு எதுவுமே அப்டேட்டில் இல்லாமல் இருக்குது. யூஜிடிஆர்பி எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதேமாதிரி டெட்டுக்கான அந்த ரிசல்ட்டு, அதே மாதிரி ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிஜிக்கு அதையுமே எதுவுமே அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. அதை பற்றின எந்த ஒரு தகவலுமே இல்லாமல் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.